அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தற்போது மார்க்கத்தின் பெயரால் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களை அல்லாஹ் எப்படி அடையாளப்படுத்தி கேவலப்படுத்துவான் என்று கூறியுள்ள ஹதீஸு, இறுதி காலத்தில் மார்க்கத்தின் பெயரால் உலகை ஏமாற்றும், அதாவது மோசடி செய்யும் ஆண்கள் சிதர் வருவார்கள். அவர்கள் மக்களுக்கு தங்களை மிகவும் மென்மையானவர்களாக காட்டிக்கொள்ள ஆட்டின் தோலை போர்த்தியிருப்பார்கள். அதாவது வெளி உலகிற்கு மிகவும் பணிவாக நல்லவர்களாகத் தெரிவார்கள். அவர்களின் நாக்குகள் சர்க்கரையை விட இனிமையானவை, ஆனால் அவர்களின் இதயங்களோ ஓநாய்களின் இதயங்களைப் போன்றவை. அதாவது பேச்சில் கனிவும் இனிமையும் இருக்கும், ஆனால் மனதில் வஞ்சகமும் தீமையும் நிறைந்திருக்கும். அல்லாஹு கூறுவான், என்னை நோக்கியா அவர்கள் ஏமாற்று வேலை செய்கிறார்கள், அல்லது என் மீதா துணிந்து செல்கிறார்கள், அத்துமீறுகிறார்கள்? என் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், அவர்களிலிருந்தே ஒரு குழப்பத்தை, அதாவது ஃபித்னாவை நான் அனுப்புவேன். அது அவர்களில் பொறுமையாளனை கூட திகைப்பில் ஆழ்த்திவிடும். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். ஆதார நூல் திர்மிதி ஷரீஃப், இரண்டாயிரத்து நானூற்றி இரண்டாம் ஹதீஸு.